சார் அதெல்லாம் ஓகே சார். இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த குடி குடிச்சு இறந்தவங்களை பற்றி நம்ம பேசிட்டோம். ஆனால் இப்போ கரூரில் நடந்த விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ அங்கே இறந்தவங்களுக்கும் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க, சில கட்சிகள் கொடுத்தாங்க, முக்கியமாக வந்துட்டு டிவி கேலேருந்து என்ன கொடுத்தாங்களோ அந்த மாதிரியெல்லாம் ப்ராசஸ் பண்ணியாச்சு. ஒரு வேளை கொடுக்கலாம், வந் ஃபஸ்ட்டு வரவே இல்லைன்னு பிரச்சனை, அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலைன்னு பிரச்சனை வரும், பண்ணால் ஏன் பண்ணாங்கன்னு இப்படியும் பேசுகிறோம். நீங்கள் சுற்றி சுற்றி நான் திரும்ப என்ன கேட்குறேன் அப்படின்னா, மக்கள் மைண்ட் வாய்ஸ்லேருந்து பேசுங்க. அப்போ மக்கள் வந்து எதுவுமே எதிர்பார்க்கலையா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? நீங்களா வந்தீங்க, நீங்களா விழுந்தீங்க, நீங்களா செத்தீங்க அப்படின்னு விட முடியுமா?
இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு இல்லிசிட் லிக்கர் தெரிஞ்சே அதனால் கெடுதல் வரும்னு போய் அதை சாப்பிட்டுட்டு இறந்து போனானுங்க.
ம்
அவங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் அடிமையானது, குடிக்கு அடிமையானதால சீப்பாக கிடைக்குது, அது ஒன்று. ரெண்டாவது, அந்த இல்லிசிட் லிக்கர் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணோம், மேனுஃபேக்சர் பண்ணோம், உற்பத்தி செஞ்சு விற்றவங்க அரசியல் கட்சிகள் சேர்ந்தவங்க. ஆக அந்த கேஸே வேற. இப்போ இங்கே வந்து என்னென்னா ஆர்வக்கோளாறு. ஃபஸ்ட்டு இந்த விஜய் கரூர் இஷ்யூ இருக்குல்ல, அது ஆர்வக்கோளாறு. ரெண்டாவது நான் இன்னொன்று கேட்குறேன், எப்போ வந்து பிகாரிஸ் எல்லாமே புத்தியே இல்லாதவங்க, மட்டமானவங்க அப்படின்னா, அவங்க மட்டமானவங்கிறத வந்து நீங்கள் எப்படி சொல்லியிருக்கலாம்னா, பொருதா பொருளாதார நிலையில் அவங்க கீழே இரு கீழே இருக்காங்க. எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
பின்தங்கியவர்கள். ம்
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ரெண்டரை லட்சம் ரூபாய் பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லக்கூடியது இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு கீழே தான், எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் தான் பீகாரில் இருக்காங்க. கிட்டத்தட்ட நேஷ்னல் ஆவரேஜை பார்க்கும்போது இங்கே ரொம்ப அதிகம். நேஷ்னல் ஆவரேஜ்னாலே one point six lakhs per capita income. ஆக பீகார் மக்கள் நீங்கள் எப்படி வர்ணிச்சிருக்கலாம்னா, உங்களுக்கு அங்கே வாழ்வாதாரம் கம்மியாக இருக்குது, அதனால இங்கே வந்து வேலை செய்கிறீங்க அப்படி ஏதாவது சொல்லியிருந்தா கூட அது ஒத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கும். ஆனால் எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க. நான் நீங்களே யோசிப்பேன், கக்கூஸ் கழுவு தான் மந்திரிகள், எம்பிக்கள், படிச்சு இவங்கெல்லாம் படித்தவங்க. ஆனால் நம்ம படித்தவங்களை பற்றி இன்னுமே க வந்து நம்மளுடைய கண்ணோட்டமே மாறிடும். இப்போ டெல்லியில் நிகழ்ந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் மெத்த படித்த டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி இருக்கும்போது இங்கே இருக்கிற படித்தவங்களை பற்றி, ஏன்னா இங்கே வெறி பிடிச்சி வேற இருக்காங்க, அதனால கொள்கை வெறி இவங்களுக்கு, அதனால அவங்க அந்த மாதிரி பேசுகிறத ஒன்று தான்.
டாக்டரோட டாக்டர்
ஆனால் இது எல்லாத்தையும் தான் அண்ணாமலை எடுத்து சொன்னார். ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி சொல்லி சொல்லியிருக்காரு. அது நிஜமாவே நான் வரவேற்க வேண்டிய, நானும் பார்த்தேன் அந்த வீடியோ, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. டெஃபினட்டாக. ஸோ இப்போ க கம்மிங் பேக் டு இந்த க பயங்கரமாக ரீச் ஆச்சு.
அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கா சார் அங்க?
அது என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கேயே அது பரப்புரை செய்யப்பட்டது.
ம்
இங்கே வேலை செய்கிற பீகாரிகளுக்கு அந்த சமயத்தில் ரொம்ப அவமானப்பட்டாங்க, கூனி குறுகுனாங்க, என்னடா இப்படி பண்ணுறாங்க, ஒரு ச நம்ம வாழ. நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, பீகாரிஸும் யூபிக்காரங்களும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராலேருந்து வெளியே போயிட்டாங்கன்னா கட்டுமான தொழில் அப்படியே அடி ஒழிஞ்சிரும். நிஜமாக சொல்கிறேன் நான், ஒருத்தர் ஒருத்தரும் வேலைக்கு வரமாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்கார், க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கார். அவர் சொல்கிறாரு, சார் தலை வேதனை சார், இவங்களை வச்சுக்க கூடாதுன்னு. நான் சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் இதான் உண்மை. வேலை செய்யறதுக்கு ரெடி கிடையாது. அவர் சொல்றாரு, வெள்ளிக்கிழமை
இல்லை, ஃபேக்ட் தான், ஃபேக்ட் தான்.
இது இல்லைன்னா பிடிக்கலன்னு சொல்றதுக்கு இல்லை, ஃபேக்ட் சொல்லுங்க.
அந்த மா- அது மா அது மாதிரி தான் இருக்கு. அது அவங்க வந்து என்ன ப- பண்ணாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாம் உடனே மொபைலில் அப்படியே டக்கு டக்குன்னு, இன்னைக்கு என்னங்க பத்து செகண்டில் வந்து வீடியோ போய் சேர்ந்துருது.
ம்
ஃபேமிலிலாம் பார்க்குறாங்க, ஓ இந்த மாதிரி ஒரு தலைவர் நமக்கு ஆதரவாக பேசுகிறாரு, இவன் வந்து இந்தி கூட்டணியில். அதனால தான் இப்போ எல்லாரும் என்ன போட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கே போனார்ல இவரும் அவருடைய சகோதரியும் இந்தி கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணுறதுல ஓப்பன் ஜீப்பில் போனாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ப- நல்லா கவனிங்க, அதில் வந்து டூ ஜீரோ ஃபைவ் அப்படின்னு ஒரு மீம் கூட பார்த்தேன். தேஜஸ்வி யாதவ் இப்படி காமிக்கிறாரு, இவர் இப்படி இருக்காரு நம்ம முதலமைச்சர், அந்த பக்கம் rahul gandhi இப்படி காமிக்கிறாரு. அப்போ டூ ஜீரோ ஃபைவ் அதுதான் சீட்டு மாதிரி எல்லாம் மீம்ஸ் எல்லாம் போட்டு அங்கே போய் சேர்ந்த உடனே என்ன இந்த மக்கள் இங்கேருந்து ஈஸியாக சொல்லிட்டாங்க. அதுவும் அதாவது நான் பல காரணங்கள் ஆரம்பத்தில் சொன்னேன். மோடியினுடைய அம்மாவை பற்றி தவறாக பேசினது, மகளிரை இழிவாக பேசினது, இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது, இதெல்லாம் அந்த மாதிரி காரணங்கள். அப்புறம் கடைசியாக இன்னும் இதை விட இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இந்த இப்போ ஜிடிபி அது வந்து வளர்ச்சி இல்லாத மாநிலம், இது வளர்ந்த மாநிலம், இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்றோம்ல. பீகார் வந்து சர்ப்ளஸ் பட்ஜெட் கொடுத்துருக்காங்க, புரிஞ்சுதுங்களா? வேற இதே தமிழ்நாடு வந்து நாற்பத்தாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி டெபிசிட் பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. பீகார் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் சர்ப்ளஸ் பட்ஜெட், குஜராத் பத்தொன்பதாயிரத்தி சொச்சம் சர்ப்ளஸ் பட்ஜெட்.
சர்ப்ளஸ்
இத்தனைக்கும் அந்த ரெண்டு மாநிலத்திலையும் ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மாக்லேருந்து வர வருமானம் கிடையாது. டாஸ்மார்க் இல்லாமையே அவங்க வந்து சர்ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. இங்க டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி வந்துமே நாற்பத்தாறாயிரம் கோடி நீங்க வந்து டெபிசிட் பட்ஜெட் கொடுக்குறீங்க. என்ன செலவு பண்ண போறீங்க, யாருக்கு கொடுக்க போறீங்க? ஸோ அதெல்லாம் வந்து சும்மா வெத்து வேட்டு. வளர்ச்சி இல்லாத மாநிலம், அவங்களால செய்ய முடியுமான்னு, இவங்களால செய்ய. யூபி அப்படிதானே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு யூபியில டிஃபென்ஸ் காரிடார் சக்கப்போடு போடுது. தமிழ்நாட்டில் அதே டிஃபென்ஸ் காரிடார். எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் சொல்றாங்க, நான் ஏதாவது ஒரு சின்ன ஃபேக்டரி போடணும்னா கூட முப்பத்தஞ்சு பர்சன்ட் கேட்குறாங்க, நாற்பது பர்சன்ட் கேட்குறாங்கன்னு. தமிழ்நாட்டில் எங்கேருந்து அவங்களால ஃபேக்டரி போட்டு மேனுஃபேக்சர் பண்ணி அதை விற்று லாபம் சம்பாதிச்சு கட்டுப்படி ஆகும்? ஓடுறாங்க இங்கேருந்து எல்லாம். அந்த மாதிரி இருக்கு. நான் இப்போ இந்த இதில் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லணும்னு இருந்தேன். இந்த இந்த எஸ்ஐஆரை பற்றி ஓயாமல் பேசிக்கிட்டு இருக்கேன் எல்லாரும். நான் தமிழக ஊடகத்தில் நிறைய பேருங்க அப்படியே விஷத்தை கக்கறாங்க, மோடி மேலேயும் பாஜக மேலேயும் எலெக்ஷன் கமிஷன் மேலேயும். எஸ்ஐஆர்னால தான் ஜெயிச்சது. அதுக்கு வந்து நான் காரணம் சொல்றேன், நல்லா பாருங்க. எஸ்ஐஆர்ல பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அந்த எலக்ட்ரல் லிஸ்ட்ல இருந்து வெளியே போயாச்சு. அப்போ ஓட்டு கம்மியா இருக்கணும்ல. ஆனா அபரிமிதமான ரெக்கார்டு ஓட்டா இருக்கு. முதல் ஃபேஸ்ல அறுபத்தி நாலு பர்சன்ட், இரண்டாவது ஃபேஸ்ல அறுபத்தி ஒன்பது எழுபது பர்சன்ட், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து அதிகமா ஓட்டு அளிச்சிருக்காங்க.
அதான் பெண்களே நைன் பர்சன்ட் அதிகமாக பண்ணியிருக்காங்க.
ஆமா, அப்ப உங்களுக்கு வந்து எஸ்ஐஆர்னால ஓட்டு கம்மி ஆயிடுச்சுங்கிறது கிடையாது. அதுவே ஒரு ப்ரூஃப் உங்களுக்கு. எல்லாம் விடுபட்டு போயிட்டாங்க, ஓட்டே கம்மி ஆயிடுச்சு, அப்படி கிடையாது.
நிறைய மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஏற்கனவே போலி வாக்காளர்கள் மட்டும்தான் வெளியே போயிருக்காங்க. அது ஒண்ணு. இந்த எஸ்ஐஆரை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஹேஸ் ஒன் அப்படின்லாம் இங்க இருக்கிறவங்கெல்லாம் பேசுறாங்க. சில வீடியோலாம் நான் பார்த்தேன், அப்படியே நான் சொல்றேன், ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. மோடி ஜெயிக்கல, எலெக்ஷன் கமிஷன் மோடியை ஜெயிக்க வச்சிருக்கு, இப்படிலாம் பேசுறாங்க. ஒரே ஒரு இது சின்ன உதாரணம், டைம்ஸ் நவ்ல ஏஐஎம்ஐஎம்னுடைய தலைவர் அசாசுதீன் அசாசுதீன் ஓவைசி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில அவரு கிட்ட கேட்குறாங்க, எஸ்ஐஆரை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நல்லதுதான், வரவேற்க வேண்டியதுதான், ஆனா அதுல சில குறைபாடுகள் இருந்தது, நாங்க அதை போய் சொன்ன உடனே அது சரியாயிடுச்சு அப்படிங்கிறாரு. எப்படி சரியாச்சு என்னன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட என்னுடைய நான் எங்கெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி என்னோட தொகுதிகளை நிறுத்தியிருந்தேனோ அந்த தொகுதிகளில் இருக்கிற மக்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் அந்த தேர்தல் லிஸ்டில் இருந்து விடுபட்டு போயிருந்தார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர். நாங்கள் உடனே எலெக்ஷன் கமிஷன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம், இந்த மாதிரி இவங்க தொள்ளாயிரம் இந்த இந்த லிஸ்ட்டு இவங்க எல்லாம் விடுபட்டுட்டாங்க, இவங்க எல்லாம் உண்மையாக இருக்கிறவங்க, அதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்குன்னு உடனே எலெக்ஷன் கமிஷன் அவர் சொல்றாரு, ரெண்டு மூணு நாளில் எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணி வெரிஃபை பண்ணி செக் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அதே தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர்ல லிஸ்ட்டில் சேர்த்தாங்கன்றார் அவர். டைம்ஸ் நவ்ல இன்டர்வியூ இருக்கு, அவர் பேச.
ஸோ அவர் பேசினதே இருக்கு.
அப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு வந்து டைம்ஸ் now anchor கேட்குறாங்க அந்த லேடி, அப்போனா எஸ்ஐஆர்ல வந்து குளறுபடி இல்லை, திருப்பி சேர்த்துக்கிட்டாங்கன்னா தவறுதலா விடுபட்டு போயிருக்கு, தவறு நடக்குது சகஜம்தான், ஆனா அதை திருத்திக்கிட்டாங்க, சேர்த்திருக்காங்க, அப்ப எஸ்ஐஆர்ல கொடுக்கணும். ஆமாங்கிறாரு அவரு, ஆமாங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆனால் இப்போ இப்பயும் அதே பேச்சு தானா?
இருக்கு இப்பயும் வந்து இப்ப வந்து ஆர்ஜேடியில இருக்கிற ஒரு தலைவர் பேர் கூட சட்டுன்னு ஞாபகம் இல்லை, நாங்க தெருவில் இறங்கி போராடுவோம் அப்படின்னு வேற மாதிரி இருந்ததுனாக்க என்ன மிக மிக மோசமான ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ஸோ அப்போ இந்த எஸ்ஐஆர் சொல்லும் போது நம்ம இதையும் பேசிடுவோம். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போது வீடியோலாம் வந்து அங்கே ஹிந்தியில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டு அண்ணாமலை சார் அவர்கள் வந்து அங்கே அனுப்பிட்டாரு, அங்கே நிறைய ப்ளே பண்ணி காமிச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது ஒன்று இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இங்கே இங்கே வசிக்கக்கூடிய பீகாரிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் நான் இங்கே ரொம்ப சேஃபாக இருக்கோம், ஹாப்பியாக இருக்கோம், ஜாப்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேட்டியெல்லாம் கொடுத்த வீடியோவும் பார்க்கப்பட்டது. அதே மாதிரி இவங்களும் அந்த வீடியோவை வந்து அனுப்பியிருப்பாங்க இல்லையா?
அதாவது இது வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்காங்க இல்லையா, செஞ்சுருக்காங்க இல்லையா, ரெக்கார்ட் பண்ணி எடுத்துருக்காங்களா, இதெல்லாம் ஆஃப்டர் தாட்டு. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்தி கூட்டணியில் பயங்கரமாக கண்டனம்லாம் வந்தது இந்த மாதிரி இருந்தீங்க. நான் ஒன்று உங்களுக்கு ஒன்று கேட்குறேன், நிதிஷ்குமார் இந்தி கூட்டணியை விட்டு போனதுக்கு முக்கிய காரணம் ஸ்டாலினுக்கு முன்னாடி அவர் மதிக்கவே இல்லை, ஓரமாக உட்கார வச்சு போனதுக்கு காரணமே நீ பீகாரியை திட்டுறங்கிறது தான். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி தெரியுமா அது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு இந்தி கூட்டணி நடந்தது. தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தும் போது போய் அந்த இடத்துல, அதாவது நான் சொல்றது தென் தமிழகத்தில், அங்கே போய் பார்க்காம இவர் வந்து இந்தி கூட்டணியுடைய பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தார். அங்கே ஓரமாக நிற்க வச்சிருந்தாங்க. நிதிஷ்குமார் இவரை கண்டுக்கவே இல்லை. அந்த இந்தி கூட்டணி மீட்டிங் முடிஞ்ச ரெண்டே நாளில் பிஜேபியில் சேர்ந்துட்டார் அவர்.
இப்போ திருப்பி திருப்பி மகளிர் ஓட்டு அதிகமாகிடுச்சு, எப்படியோ கவர் பண்ணிட்டாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அது ஒன்று மட்டும் ரீசன் கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, மோடி அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் மகளிருக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு உணர்வையே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு லா அண்ட் ஆர்டர் த தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எத்தனை கொலைகள் நடந்திருக்கு, எத்தனை கற்பழிப்புகள் நடந்திருக்கு. ரொம்ப மோசமான கேவலமான. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ஷா ஷாலின் மரியா ஏதோ ஒரு பேர், கண்ணாப்புன்னு சொல்கிறாங்க. ஒர்க்கிங் லேடிஸுக்கு பாதுகாப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது, என்னடா இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கு. அங்கே அப்படி இல்லை, அது இருந்தது, காட்டாட்சியாக இருந்தது. எப்போ ஆர்ஜேடியில் லாலு பிரசாத் இருந்தபோது அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வர்றதை அந்த மகளிர் உணர்ந்திருக்காங்க, விமன்ஸ் ரியலைஸ்.
ம் இல்லை, கேம்பெயின் கேம்பெயின் பண்ணும்போதும் அந்த பாயிண்ட் ரொம்ப கொண்டு போனாங்க.
அடுத்ததாக ஆமாம் அடுத்ததா அடுத்ததாக வந்து என்ன முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, நீங்கள் இந்த பத்தாயிரம் ரூபா வந்து சுய தொழில் ஆரம்பித்ததற்கான உதவித்தொகை, அது அது ஒன்று. மூன்றாவதாக என்ன பார்த்தீங்கன்னா, இந்த லிக்கரை ஒழிச்சது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரொம்ப தைரியமாக எடுக்கப்பட்ட முன்னெடுப்பு அது நிதிஷ்குமார்.
ஓகே,
அப்போ என்ன ஆச்சுன்னா, பல லேடிஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வர்ற கொஞ்சம் பணத்துல பர் கேபிட்டா இன்கம் குறைச்சல்னு சொல்றாங்கல்ல, அதுல போய் கொண்டு போய் குடிச்சிட்டு வந்துருவாங்க. வீட்டில் ஒன்றும் சாப்பாடு கிடைக்காது, இது கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ இது ஒழிச்ச உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, பல பேர் வந்து திருந்தி வந்தாங்க, பல பணம் சேமிக்கப்பட்டது. அது ஒரு முக்கியமான அந்த அதாவது பெண்களுக்கு எதிரான சில அராஜகங்கள்லாமும் தவிர்க்கப்பட்டது, அது ஒன்று. இதை விட இன்னொரு முக்கியமான என்னன்னா, நிதிஷ்குமார் போனதான எலெக்ஷன் போது ஸ்கூல்ல படிக்கிற பெண்களுக்கு எல்லாருக்குமே பைசைக்கிள் கொடுத்தாரு. அதனால என்ரோல்மெண்ட் அதிகமாச்சு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்காங்க. அந்த பெண்களுக்கு தான் இப்ப என்கரேஜ் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே பெண்களை ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க.
கிரேட்.
இதெல்லாம் வெளியில யாருக்கு தெரியும் சொல்லுங்க? அதே பெண்களுடைய லிஸ்ட் எடுத்து அவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணி நீ என்ன படிச்சிருக்கன்னு கேட்டு, நீ என்ன சுயதொழில் செய்யறியான்னு கேட்டு, அதுல விருப்பம் உள்ளவர்களுக்கு எடுத்து அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள ஃபர்தரா என்கரேஜ் பண்ணாங்க. இது எம்பவர்மெண்ட்டா இல்லை நீங்கள் பாட்டுக்கு பத்து லட்சத்தை கொடுத்துட்டு கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு சாவுங்கடான்னு சொல்றது எம்பவர்மெண்ட்டா? இதில் இன்னும் முக்கியமான விஷயம், பெண்கள் ஓட்டு எதனால? பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்ன சொன்னாருன்னா, நான் வந்து மது விலக்கை எடுத்து விடுவேன், கள்கடையை திறந்து விட்டுருவேன் அப்படின்னாரு, சாராய கடை திறந்து விட்டுருவேன் அப்படின்னாரு. தேஜஸ்வி யாதவ் கிட்ட இதே கேள்வி கேட்டாங்க, நான் மறுபரிசீலனை செய்வேன்னாரு. எந்த லேடி ஓட்டு போடுவாங்க பின்ன உனக்கு? நீ பாட்டுக்கு திறந்து விட்டுருவ, யார் அவஸ்தைப்படுறது? இதெல்லாம் தான் பெண்களுடைய ஓட்டு அதிகமானதுக்கு ஒரு பல காரணங்கள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டாங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஏன் தேஜஸ்வி யாதவ் அனௌன்ஸ் பண்ணாரு, பத்தாயிரம் ரூபாய் நான் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொன்னாரு. இருநூறு யூனிட் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீன்னு யா எங்கேருந்து வரும்? அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். ஸோ பெண்களுடைய ஓட்டு காரணங்கள் வேற.
அப்படிங்கிறது. இது ஒரு காரணம் கிடையாது, பல காரணங்கள் இருக்கு.
ஸோ கடைசியாக சார் என்னன்னா, SIR பற்றி நம்ம பேசணும் இல்லையா? நீங்கள் என்னதான் பீகாரில் வந்து இவ்வளோ மக்கள் என்டிஏக்கு ஓட் பண்ணி வெற்றி பெற்று இருக்காங்க அப்படின்னு பல காரணங்களை அடுக்கடுக்காக சொன்னாலும் கூட, சில வீடியோக்களை பீகாரி பற்றி எப்படி இங்கே பேசினாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஹிந்தியில் மொழிபெயர்த்து அங்கே கொடுத்துட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்து அது பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணிச்சு, அதுவும் ஒரு ரீசன் சொன்னீங்க இல்லையா? இந்த இடத்துல தான் ஒரு டவுட்டும் வருது. ஸோ அதே மாதிரி இப்போ SIR எடுத்துக்கும் போது கூட எஸ்பெஷலி லாஸ்ட் டைம் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டி போடும் பொழுது ஒரு லட்சத்து பதிமூணாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு வித்தியாசத்துல தான் இழந்துட்டார் வெற்றி வாய்ப்பை. அப்படி இருக்கும்போது இந்த SIR விஷயங்களும் இதுவும் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுதோ அப்படின்னு தோணுது. ஒருவேளை இவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரோ, இவ்வளவு ப்ராப்ளம் இங்கெல்லாம் இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் தூக்கி இருந்தா நம்ம எல்லாம் வின் பண்ணியிருந்திருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரோன்ற மாதிரியான கேள்விகள் இங்க வருது.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அனுபவத்தை வந்து யூஸ் பண்ணியே ஆகணும். தனக்கு நேர்ந்த அனுபவம் வந்து இப்போ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒரு அனுபவத்தை ஏற்பட்டு தோத்துட்டார். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப வருத்த நான் அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்படி ஒரு ஆளை இந்த ஸ்டேட்டு தோக்கடிச்சிருக்காங்கன்னா என்ன மூளை உள்ள மக்கள் இங்க அப்படின்னு தான். இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு பிகாரியை பத்தி தவறா பேசுறதுக்கு, மூளை இல்லாதவன்னு சொல்றதுக்குன்னு. அப்படி பட்டது எனக்கு அவ்வளோ கோபமும் வந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ அவர் தன்னுடைய அனுபவத்தை கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பகிர்ந்து இதற்கான திருத்தங்களை கொண்டு வரணும். இல்லைன்னா இது ஃபியூச்சரில் எல்லாருக்குமே அடிபடணும். இப்போ அங்கே மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்கிறது கோயம்புத்தூர் மட்டுமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் பல செய்திகளை படிச்சிருப்பீங்க. சென்னையில் இருந்த அந்த ஒரு நாலு ஐந்து இடத்து பாராளுமன்ற தேர்தல் இடத்துலையுமே பல வாக்காளர்கள் பட்டியலிருந்து விடுபட்டு விட்டார்கள்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இருந்தது, அப்பயுமே தெரிஞ்சது. அதை நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளில் லட்சக்கணக்கான பேர் லிஸ்ட்லேருந்து விட்டு போயிட்டாங்க. அந்த அந்த விடுபட்டு போனவர்கள் எல்லாருமே பாஜக ஆதரவாளர், அதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணாமலை சார் வந்து அதை முன்னெடுத்து அதற்கான ஒரு ரெக்டிஃபிகேஷன், அதாவது ஒரு இது கொண்டு வராரு அப்படின்னும் போது நம்ம இதை எப்படி பார்க்கணும்னா, அங்கதான் நான் சொல்றது பொது நலம் சார்ந்த முன்னெடுப்பாக இருந்தது. நாளைக்கு வந்து வேற ஒருத்தர் வந்து இதே போட்டியில வந்து இறங்குறாருன்னு அவருக்கு இதே மாதிரி ஆகும். இப்ப தனக்காக செய்யல, அதை நான் தோத்து போயிட்டேன் அதனால இதை வந்து நீங்க சரி செய்யணும். எனக்கு என்ன வந்தது, அடுத்தவன் எவன் வேணாலும் கண்டெஸ்ட் பண்ணிட்டு போறான், ஜெயிச்சா ஜெயிக்கிறான், ஜெயிக்காட்டி போறான் அப்படின்னு போயிட்டுலாமே. இதைத்தான் நான் சொல்றது. ஒரு பொது நலம் சார்ந்த முன்னெடுப்பு எடுக்கிறதுனா அவர் தான் தலைவர். தன்னுடைய சொந்த பாக்கெட்டை ருப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு பேரு தலைவர் கிடையாது. அதுதான் கடைசியா பார்வையாளருக்கு ஒரு பஞ்ச் மாதிரி ஒன்று சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, மா கங்கா, அதாவது கங்கை நதி பீகார்ல இருந்து தான் வெஸ்ட் பெங்காலுக்கு போயிட்டு இருக்கு. நான் அதுக்கு மேலே சொல்ல விரும்பல, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதற்கான கமெண்ட்டை போடுங்க, நானும் படிக்கிறேன்.
எக்ஸலண்ட், நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த அளவுக்கு டீட்டெயிலாக பலரும் பேசி இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ நிறைய விஷயங்கள் உங்க மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ வியூவர்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, அடுத்த நேர்காணல சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.